Doctor A P J Abdul Kalam Dream Trust, Caring Hearts Foundation இணைந்து நடத்திய ஐந்தாம் ஆண்டு கோலாகல மகளிர் தின கொண்டாட்டம் மற்றும் சாதனையாளர்களுக்கு கலாம் சக்தி விருது வழங்குதல், நலத்திட்டங்கள் மற்றும் விழிப்புணர்வு விழா சென்னை வளசரவாக்கத்தில் இருக்கும் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர் மற்றும் நடிகைகள், சுயதொழில் செய்யும் பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு விருந்தினராக நடிகர் வையாபுரி கலந்து கொண்டு அனைவருக்கும் விருதுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ஆண்கள், பெண்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
Congratulations, ma'am. அடுத்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேம். அடுத்து மிஸ்ஸஸ் ஆர்.